மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்.
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
tamil தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடப் போவதில்லை, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவிப்பு.
பெரும்பான்மையை பெறாத உள்ளூராட்சி சபைகளில் tamil தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடப் போவதில்லை என tamil தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு பின்னரான tamil தேசிய பேரவையின் நிலைப்பாடுகள் குறித்து இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். இதன்போது குறிப்பிட்ட அவர், ஜனநாயக tamil தேசிய கூட்டணி கடந்த உள்ளூராட்சி தேர்தலை தாம் தனியே சந்திப்பதற்கு தீர்மானித்திருந்தார்கள். தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருந்த காலப்பகுதியில் ஜனநாயக tamil தேசிய கூட்டணி tamil தேசிய பேரவையுடன் தேர்தலுக்கு பின்னர் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து கூறியிருந்தார்கள். அந்த பின்னணியில் நாம் ஜனநாயக tamil தேசிய கூட்டணியுடன் பேசி கொள்கை அளவில் ஓர் இணக்கப்பாட்டுக்கு வருவதனூடாக அதன் பின்னர் தமிழரசு கட்சியுடனும் பேசும் நோக்குடன் அவர்களை அணுகியிருந்தோம். இந்நிலையில் தாம் தமது பங்காளி கட்சிகளுடன் பேசி ஒரு முடிவை அறிவிப்பதாக சொன்னபோதும் எமக்கு ஒரு முடிவும் அறிவிக்கப்படவில்லை. tamil தேசிய பேரவை இத்தேர்தலில் பருத்தித்துறை நகரசபை, வல்வெட்டித்துறை நகரசபை, சாவகச்சேரி நகரசபை ஆகிய 3 சபைகளிலும் அதிகூடிய வாக்குகளுடன் வென்றிருக்கின்றோம். ஊர்காவல்துறையில் tamil தேசிய கட்சிகளுக்குள் tamil தேசிய பேரவை முன்னிலை வகிக்கிறது. அந்த வகையில் இந்த 4 சபைகளிலும் தவிசாளர் பதவிகளை பெற்றுக் கொள்வதற்கு தீர்மானித்திருக்கின்றோம். ஏனைய சபைகள் குறித்து இதுவரை மற்ற கட்சிகளுடன் எவ்வித புரிந்துணர்வும் ஏற்படாத நிலையில் குறித்த சபைகளில் பெரும்பான்மை ஆசனங்களை எடுத்த tamil தேசிய கட்சிகளுக்கு கோரப்படும் சபைகளில் ஆதரவு வழங்குவது எனவும், ஆதரவு கோரப்படாத இடங்களில் tamil தேசிய கட்சிகளுக்கு எதிராக போட்டியிடாமல் இருப்பது எனவும் தீர்மானித்திருக்கின்றோம். இதேவேளை ஜனநாயக tamil தேசிய கூட்டணி மற்றும் tamil தேசிய பேரவை ஆகிய கட்சிகளுக்கு இடையில் கொள்கை ரீதியாக ஓர் இணக்கப்பாடு எட்டினால் ஒற்றுமை முயற்சியை ஒருதலைப்பட்சமாக முறித்துக் கொண்ட இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும் என அவர் தெரிவித்தார்.
கனடாவில் தமிழின படுகொலை நினைவுச் சின்னம் அவதானம் செலுத்தும் இலங்கை அரசு.
கனடாவில் வசிக்கும் தமிழர்கள் சிலர் அந்நாட்டின் பிராம்டன் நகரில் விடுதலை புலிகள் அமைப்பின் ஈழம் வரைபடத்தை உள்ளடக்கிய tamil இனப்படுகொலை நினைவு சின்னம் ஒன்றை திறந்து வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பாக கனடாவில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் அலுவலகத்திடமிருந்து அறிக்கை ஒன்றை கோருவதற்கு எதிர்பார்ப்பதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்தது. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட பதிவுகளில் 2021ஆம் ஆண்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் கட்டப்பட்ட நினைவு சின்னம் அழிக்கப்பட்டதற்கு எதிர்ப்பாக இந்த நினைவு சின்னம் கட்டப்பட்டதாக அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
Colombo மாநகர சபை அதிகார இழுபறி. ஷன் குகவரதனுக்கு பதவி வழங்கப்பட வேண்டும் என அழுத்தம்.
அண்மையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடந்து முடிந்திருந்த நிலையில் ஆளும் தேசிய மக்கள் சக்தி 265 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளை கைப்பற்றியுள்ளது. எனினும் இதில் 116 உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் மாத்திரம்தான் தனித்து ஆட்சி அமைக்கும் பெரும்பான்மை தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்துள்ளது. இந்நிலையில் சிறிய அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் ஆதரவுடன் ஆட்சி அமைக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக கட்சியின் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. colombo மாநகர சபையின் நிலையும் அவ்வாறே அமைந்துள்ளது. உள்ளூராட்சி மன்றங்களில் மிக முக்கிய சபையாக கருதப்படும் colombo மாநகர சபையை ஆட்சி செய்வதற்காக போதிய பெரும்பான்மையை எந்த கட்சிகளும் பெற்றிருக்கவில்லை. colombo மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு அவசியமான 59 உறுப்பினர்கள் அல்லது அதற்கு அதிகமான உறுப்பினர்களை எந்த அரசியல் கட்சிகளும் தனித்து பெற்றுக் கொள்ளவில்லை. தேர்தல் முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி colombo மாநகர சபையில் 48 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளதுடன் பிரதான எதிர்க்கட்சி உள்ளிட்ட சுயேட்சை குழுக்கள் அனைத்தும் 69 ஆசனங்களை பெற்றுக் கொண்டுள்ளது. ஆளும் கட்சி சார்பில் தெரிவு செய்யப்பட்டுள்ள 48 பேரில் 12 பேர் தமிழர்கள் எனவும் ஏனைய கட்சிகள் சார்பிலும் colombo மாநகர சபைக்கு அதிகளவிலான தமிழர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் colombo மாநகர சபையின் அதிகாரத்தை நிலைநாட்ட தேசிய மக்கள் சக்திக்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் இடையே கடும் போட்டி உருவாகியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனினும் கொழும்பில் அதிகாரத்தை கைப்பற்றும் திறனை எதிர்க்கட்சி இழந்துள்ளதாகவும் ஆளும் தேசிய மக்கள் சக்தி கொழும்பில் ஆட்சி அமைப்பதை உறுதி செய்துள்ளதாகவும் அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி பல சுயேட்சை குழுக்களும் சிறிய கட்சிகளும் அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்க முன்வந்துள்ளதாக அரசியல் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி colombo மாநகர சபையின் மேயர் பதவி ஆளும் தேசிய மக்கள் சக்தியின் பெண் உறுப்பினர் ஒருவருக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் மூலம் முதல் முறையாக colombo மேயர் பதவியை ஐக்கிய தேசிய கட்சியை சேராத ஒரு பெண் வகிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் பிரதி மேயர் பதவி தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்டு அதிக வாக்குகளை பெற்ற சன் குகவர்தனுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற அழுத்தம் ஆளும் கட்சிக்கு கொடுக்கப்பட்டு வருவதாகவும் உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே colombo மாநகர சபையில் நீண்ட காலமாக வழங்கி வரும் திறமையை சேவையை தொடர எதிர்க்கட்சியில் அதிக வாக்குகளை பெற்ற கட்சியுடன் இணக்கமாக செயற்பட்டு ஆட்சியை நிலைநாட்ட ஐக்கிய தேசிய கட்சி விருப்பம் தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரவுக்கு தற்துணிவு கிடையாது, விமல் வீரவன்ச தெரிவிப்பு.
இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இந்த அரசாங்கம் பகிரங்கப்படுத்தும் என்ற நம்பிக்கை கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe இந்தியா தொடர்பான ஒரு சில விடயங்களில் தற்துணிவுடன் செயற்பட்டார். அந்த தற்துணிவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடையாது என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான விமல் வீரவன்ச தெரிவித்தார்.
கொழும்பில் திங்கட்கிழமை மத வழிபாட்டில் ஈடுபட்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தேசிய மக்கள் சக்தி பொய் மற்றும் வெறுப்பை மாத்திரம் முன்னிலைப்படுத்தி ஆட்சிக்கு வந்தது. நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலில் தவறான அரசியல் தீர்மானம் எடுத்ததை மக்கள் தற்போது விளங்கிக் கொண்டுள்ளார்கள். அதனையே நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெளிப்படுத்தியுள்ளார்கள். பெரும்பான்மை பலம் உள்ளது என்ற ஆணவத்தில் அரசாங்கம் தான் தோன்றித்தனமாக செயற்படுகிறது. 2020ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்துக்கும் பெரும்பான்மை பலம் இருந்ததையும் அந்த பலம் 2 ஆண்டுகளுக்குள் பலவீனம் அடைந்ததையும் அரசாங்கம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்தியாவுடன் அரசாங்கம் அண்மையில் கைச்சாத்திட்ட ஒப்பந்தங்களின் விவரங்கள் இதுவரையில் முழுமையாக வெளிப்படுத்தப்படவில்லை. இவ்விடயத்தில் அரசாங்கம் வெளிப்படைத்தன்மையுடன் செயற்படவில்லை. பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தத்தை பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிப்பதாயின் அதற்கு இந்தியாவின் அனுமதியை பெற வேண்டும் என்று ஜனாதிபதி குறிப்பிடுவது வேடிக்கையாக உள்ளது. கடந்த காலங்களில் இதனை காட்டிலும் இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்ட பல ஒப்பந்தங்கள் பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பிக்கப்பட்டன. இந்தியாவுடன் கைச்சாத்திடப்பட்டுள்ள பாதுகாப்பு தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை இந்த அரசாங்கம் பகிரங்கப்படுத்தும் என்ற நம்பிக்கை கிடையாது. முன்னாள் ஜனாதிபதி ranil wickremesinghe இந்தியா தொடர்பான ஒரு சில விடயங்களில் தற்துணிவுடன் செயற்பட்டார். அந்த தற்துணிவு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுக்கு கிடையாது. சர்வதேச நாணய நிதியத்தின் விவகாரத்தில் அரசாங்கம் நாணய நிதியத்தின் சகல நிபந்தனைகளுக்கும் அடிபணிந்துள்ளது. மின்கட்டண அதிகரிப்பு ஊடாக இதனை எதிர்வரும் மாதமளவில் விளங்கிக் கொள்ள முடியும் என அவர் தெரிவித்தார்.
தன்னுயிரை தியாகம் செய்து பிள்ளையின் உயிரை காப்பாற்றிய அந்த தாயின் இறுதிக் கிரியைகள் இன்று.
தன்னுயிரை தியாகம் செய்து தன்னுடைய பிள்ளைகளின் உயிரை காப்பாற்றிய அந்த தாயின் இறுதிக்கிரிகை இன்று செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணிக்கு இடம்பெற்றுள்ளது. கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து ஒன்று கொத்தமலை போலீஸ் பிரிவின் கரடியெல்லா பகுதியில் 11/5/2025 அன்று அதிகாலை 4:30க்கு விபத்துக்குள்ளானதில் 22 பேர் உயிரிழந்துள்ளனர். 45 பேர் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்தில் தனது 9 மாதங்களேயான மகளை காப்பாற்றுவதற்கு பெரும் பாடுபட்ட தாயின் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகின. அந்த தாய் சேயுடன் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். எனினும் அந்த தாய் உயிரிழந்துள்ளார். அவருடைய 9 மாதங்களேயான குழந்தை பேராதனை வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த விபத்தில் அந்த தாய், தந்தை மற்றும் 9 மாதங்களேயான குழந்தையுடன் அவர்களுடைய ஏனைய 4 பிள்ளைகளும் சிக்கியுள்ளனர். காயமடைந்த 4 பிள்ளைகளும் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கொஸ்லாந்தை மேரியபெத்த SK டிவிசனை சேர்ந்த இவர்கள் கண்டியில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த போதே இவ் அனர்த்தத்துக்கு முகம் கொடுத்துள்ளனர். சம்பவத்தில் மரணமடைந்த திருமதி காசிநாதன் தனலட்சுமி ஆகிய இருவரின் பூத உடல்களும் கொஸ்லாந்தை மேரியபெத்த SK division பொது மயானத்தில் செவ்வாய்க்கிழமை மாலை 3 மணிக்கு நல்லடக்கம் செய்யப்பட்டுள்ளது.
யாழில் 6 வயது மகளுக்கு உணவில் விஷத்தை கலந்து கொடுத்த தந்தை.
யாழ்ப்பாணத்தில் தந்தை ஒருவர் அவரது 6 வயது மகளுக்கு உணவில் விஷத்தை கலந்து கொடுத்த சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் இளவாலை உயர்புலம் பகுதியிலேயே இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. குறித்த தந்தை விஷம் கலந்த உணவை சிறுமிக்கு வழங்க முற்பட்ட போது அவரது தாய் அதனை தடுத்துள்ளார். எனினும் சிறுமிக்கு விஷம் கலந்த உணவு வழங்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையிலேயே அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக அவரது தாய் வழங்கிய வாக்குமூலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமி சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தந்தை தலைமறைவாகியுள்ளதுடன் அவரை தேடும் நடவடிக்கையில் இளவாலை காவல்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை இளவாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். செய்திகளில் இனி வருவது இந்திய செய்திகள்.
பாகிஸ்தான் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும், பிரதமர் மோடி எச்சரிக்கை.
அணு ஆயுத மிரட்டல் இனி செல்லாது, ராணுவ நடவடிக்கையை தற்காலிகமாகவே நிறுத்தி வைத்திருக்கின்றோம். பாகிஸ்தான் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் என்று பிரதமர் மோடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி நேற்றிரவு 8 மணி அளவில் நாட்டு மக்களுக்கு உரை நிகழ்த்தினார். கடந்த சில நாட்களில் இந்தியாவின் வலிமையை ஒட்டுமொத்த உலகமும் பார்த்து வியப்பில் ஆழ்ந்தது. இந்த நேரத்தில் முப்படைகளுக்கும் வீரவணக்கம் செலுத்துகின்றேன். நமது உளவு அமைப்புகள், விஞ்ஞானிகளுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆபரேஷன் சிந்தூர் மூலம் நமது லட்சியம் நிறைவேறியுள்ளது. நமது வீரர்கள் மிகப்பெரிய வெற்றியை ஈட்டித் தந்துள்ளனர். இந்த வெற்றியை நாட்டின் அனைத்து தாய்மார்கள், சகோதரிகள், மகள்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். நமது சகோதரிகள், மகள்களின் குங்குமத்தை அளிப்பவர்களுக்கு என்ன தண்டனை வழங்கப்படும் என்பது அனைத்து தீவிரவாத அமைப்புகளுக்கும் தெள்ள தெளிவாக இப்போது உணர்த்தப்பட்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் என்பது வெறும் பெயர் கிடையாது. இது கோடிக்கணக்கான இந்தியர்களின் உணர்ச்சி. கடந்த 7ஆம் தேதி அதிகாலை பாகிஸ்தானில் செயல்பட்ட தீவிரவாத முகாம்கள் துல்லியமான தாக்குதல் மூலம் அழிக்கப்பட்டன. இது போன்ற தண்டனையை அவர்கள் கனவிலும் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். இராணுவ நடவடிக்கையை நாங்கள் தற்காலிகமாக மட்டுமே நிறுத்தி வைத்திருக்கின்றோம் அல்லது ஒத்தி வைத்திருக்கின்றோம். பாகிஸ்தான் அத்துமீறினால் தகுந்த பதிலடி கொடுக்கப்படும். தீவிரவாதிகளின் இறுதிச் சடங்கில் பாகிஸ்தான் ராணுவ அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். தீவிரவாதத்திற்கு பாகிஸ்தான் அரசு ஆதரவு வழங்குகிறது என்பதற்கு இதைவிட சிறந்த உதாரணம் வேறு கிடையாது. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்கள் எதிரிகளை துவம்சம் செய்தன. எங்களது அதிநவீன ஆயுதங்களை பார்த்து உலகம் வியப்பில் ஆழ்ந்திருக்கிறது. உலக நாடுகளுக்கு தெளிவாக ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தீவிரவாதம், ஆக்கிரமிப்பு, காஷ்மீர் குறித்து மட்டுமே பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடாத்தப்படும். வேறு எந்த விடயம் குறித்தும் அந்த நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடாத்தப்படாது. தண்ணீரும் இரத்தமும் ஒரே நேரத்தில் பாயாது. வர்த்தகமும் தீவிரவாதமும் ஒரு சேர பயணிக்க முடியாது. அணு ஆயுத பூச்சாண்டிக்கு அஞ்ச மாட்டோம். தீவிரவாத தாக்குதலுக்கு எங்களது பாணியில் தகுந்த பாடம் கற்பிப்போம் என்று தெரிவித்துள்ளார்.
பொள்ளாச்சி பாலியல் குற்றவாளிகளுக்கு தண்டனை வரவேற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய்.
பொள்ளாச்சியில் பாலியல் குற்றவாளிகளுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்பட்டது வரவேற்கத்தக்கது என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கல்லூரி மாணவிகள் இளம்பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டு குற்றவாளிக்கு சாகும் வரை சிறை தண்டனை வழங்கி கோவை மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கடந்த 6 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சற்று ஆறுதல் அளிக்கும் விதமாக இந்த தீர்ப்பு இருக்கும் என நான் நம்புகின்றேன். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட அனைவரும் மன தைரியத்தோடு இந்த வழக்கை எதிர்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கும் வகையில் செயல்பட்டுள்ளனர். இதற்காக அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம். எனவே குழந்தைகள், பெண்கள் மீதான பாலியல் துன்புறுத்தல்கள் மற்றும் வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க தமிழக அரசு விரைவு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைத்து 90 நாட்களுக்குள் விசாரித்து தீர்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கழக பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றினோம். பெண்களுக்கு எதிரான பாலியல் வழக்கு விசாரணையை நீண்ட காலமாக நடாத்தி நீடிக்காமல் விரைவு சிறப்பு நீதிமன்றங்கள் அமைத்து 90 நாட்களுக்குள் விசாரித்து தீர்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன். இராணுவத்தில் நம் பெண்கள் வீரதீரத்துடன் சாதித்ததை கொண்டாடும் இக்காலத்தில் மகளிரின் பாதுகாப்பில் அரசு மட்டுமன்றி ஒவ்வொருவரும் அக்கறையுடன் செயற்பட்டு பெண்கள் முன்னேற்றத்திற்கும் பாதுகாப்பிற்கும் இனியாவது எவ்வித சமரசமுமின்றி உறுதுணையாக இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன் என தெரிவித்துள்ளார். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
குடியேற்ற விதிமுறைகளை கடுமையாக்கும் பிரித்தானியா.
நிகர இடம்பெயர்வை குறைப்பதற்காக குடியேற்ற விதிமுறைகளை கடுமையாக்க பிரித்தானியா திட்டமிட்டுள்ளது. நிகர இடம்பெயர்வு என்பது பிரித்தானியாவுக்கு வரும் நபர்களின் எண்ணிக்கைக்கும் வெளியேறும் எண்ணிக்கைக்கும் உள்ள வித்தியாசமாகும். குடியேற்ற விதிமுறைகளின்படி பிரித்தானியாவில் குடியுரிமை பெறுவதற்கு விண்ணப்பிக்க 10 வருடங்கள் வசித்திருப்பது கட்டாயம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி 5 ஆண்டுகளில் இருந்து 10 ஆண்டுகளாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு விசாவுக்கும் புதிய ஆங்கில மொழி அறிவுக்கு மேலதிகமாக இந்த விதிமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. நிகர இடம்பெயர்வை குறைப்பதற்கான சீர்திருத்தங்களை பிரித்தானிய பிரதமர் கீர் ஸ்டாமர் இன்று அறிவிப்பார். 2020ஆம் ஆண்டில் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரித்தானியா வெளியேறிய போது நிகர இடம்பெயர்வு அதிகரித்தது. 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரையிலான காலப்பகுதியில் 9,03,000 எட்டியது. அதன் பின்னர் 24ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் 7,28,000 குறைந்தது. ஆனால் 2015ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரையிலான பிரெக்சிட் ஒப்பந்தத்திற்கு முந்தைய அதிகபட்சமான 3,29,000 விட அதிகமாக உள்ளது.
சட்டப்பூர்வ இடம்பெயர்வு மற்றும் சட்டவிரோத குடியேற்றத்தை சமாளிக்க பிரித்தானிய அரசாங்கம் அழுத்தத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
புகலிட கோரிக்கையாளர்களை எல்லையிலேயே திருப்பி அனுப்பிய ஜெர்மன் அரசு.
ஜெர்மனியின் புதிய அரசு பதவியேற்றதும் ஜெர்மன் சென்சலர் சொன்னது போலவே புகலிட கோரிக்கையாளர்களை எல்லையிலேயே ஜெர்மன் அதிகாரிகள் திருப்பி அனுப்பியுள்ளதாக தகவல்கள் வெளிவருகின்றன. ஜெர்மனியில் பிரெட்ரிக் மெர்ஸ் தலைமையில் புதிய ஆட்சி அமைக்கப்பட்ட 2 நாட்களிலேயே சுமார் 19 புகலிட கோரிக்கையாளர்களை எல்லையிலேயே அந்நாடு திருப்பி அனுப்பியதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த வியாழன் மற்றும் வெள்ளி ஆகிய 2 நாட்களில் 365 ஆவணங்களற்ற புலம்பெயர்வோர் ஜேர்மன் எல்லைகள் வழியாக ஜெர்மனிக்குள் நுழைந்த நிலையில் 19 புகலிட கோரிக்கையாளர்கள் உட்பட அவர்களில் 286 பேர் திருப்பி அனுப்பப்பட்டதாக ஜேர்மனிய ஊடகம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த 2 நாட்களில் 48 கைது வாரண்டுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளன. 14 கடத்தல்காரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். தீவிர கருத்து கொண்ட 9 பேர் பிடிபட்டுள்ளார்கள். அதே நேரத்தில் எளிதில் ஆபத்துக்குள்ளாகும் அபாயத்தில் இருக்கும் 4 பேர் ஜெர்மனிக்குள் அனுமதிக்கப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. புதிதாக பொறுப்பேற்றுள்ள ஜெர்மனி அரசு தான் சொன்னது போல புகலிட கோரிக்கையாளர்களை திருப்பி அனுப்பிவிட்டது என தெரிவிக்கப்படுகிறது. இனி வருவது டீபராமின் நாணய மாற்று விகிதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
ஹாய் அங்கிள், என்ன வீட்டோடையும் போனோடையும் பிஸி போல?
வீட்டு செலவுக்கு மகன் லண்டன்ல இருந்து காசு அனுப்ப வேணும். அதுக்கு எந்த மணி டிரான்ஸ்ஃபர்ல ஹை ரேட்ஸ் கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
Don't worry uncle, உங்களுக்கு ஹை ரேட்ஸா இருக்கணும், மிக விரைவாக பணத்தை பெற்றுக்கொள்ளணும், செக்யூர் டிரான்ஸ்ஃபராகவும் இருக்கணும்.
ஆ ஓம் ஓம் புள்ள
இது எல்லாத்துக்கும் தீபரா மணி எக்ஸ்சேஞ்ச் தான் ஒரே தீர்வு.
தீபுரம் எங்க பிள்ளை காட்டு பாப்போம்.
உங்கள் வாழ்வை ஒளிமயமாக்க உங்களுடன் என்றும் தீபராம் எக்ஸ்சேஞ்ச்.